தம்பி முருகதாஸ் வீட்டுக்கும் பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா தம்பி எங்களுக்கு தெரியும் சின்ன பிள்ளையிலேருந்து.
ரொம்ப
கஷ்டம்தான். அவங்க அப்பாலாம் வந்து படம் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னே ரொம்ப அவங்கெல்லாம் கஷ்டம். தம்பி முருகதாஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் ஹை ஸ்கூலில் தான் படிச்சிச்சு 12வது வரைக்கும்.
கஷ்டக்காரங்க.
விக்ரம் டீ கடைக்கு தம்பி கண்டிப்பாக போய் டீ குடிச்சிட்டு தான் வரும். அது
இந்த வீடியோல மிகவும் பிரபலமான இயக்குனரான AR Murugadoss அவருடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பூர்வீக வீட்டையும் மற்றும் அவரை பற்றி வெளிவராத சுவாரஸ்யமான தகவலையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத இயக்குநர்களில் ஒருவர் தான் AR Murugadoss அவர்கள். இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தாருங்க. ஆனால் அவர் ஆரம்ப காலத்தில் அரசு பள்ளியில் தான் தனது பள்ளி படிப்பை முடித்தார். அந்த பள்ளி இதுதான்.
தம்பி முருகதாஸ் வீட்டுக்கும் பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா தம்பி எங்களுக்கு தெரியும் சின்ன பிள்ளையிலேருந்து. ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது வந்திருக்குது. எல்லாருமே ஏதாச்சும் ஒன்று சொன்னால் கூட அதை மெயின்டைன் வச்சுக்காம அது சினிமா துறைக்கு தான் போகணுன்னு ஒரு இதில் இருந்துச்சு. அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு, அவங்களுக்கு 3 அக்காங்க, என்ன இவங்க 3 பேர் தம்பிங்க. ஏன்னா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா இறங்கி சடங்கு கூட அது வர முடியல, காசு இல்லாமல் ரொம்ப அது ரொம்ப இது கஷ்டத்தில் தான் இருந்துச்சு. விஜய் படம் எடுத்து அப்புறம் ரஜினி படம் எடுத்ததில் கொஞ்சம் ரொம்ப எல்லாமே கஷ்டத்தில் தான் இருந்துச்சு. அது இருந்தாலும் இப்போ அவங்கள அதை தம்பியை நம்பி நிறையா பேர் பொழைச்சிருக்காங்க இங்கே. இருந்தாலும் ரொம்ப கஷ்டத்துல இருந்து இப்போ ஓரளவுக்கு இருக்குது. இது படம் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னே ரொம்ப அவங்கெல்லாம் கஷ்டக்காரங்க தான். இருந்தாலும் ஓரளவுக்கு தம்பி முயற்சி பண்ணி தான் அங்கே போயிருக்குது. அவங்க தம்பிங்க 3 பேர் இருக்கிறாங்கல்ல, அது எல்லாருமே கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க. இருந்தாலும் தம்பி மட்டும்தான் ரொம்ப முயற்சி பண்ணி போயிருக்குது. இருந்தாலும் இங்கே எல்லாத்துக்கும் எங்களுக்கு தம்பியை பற்றி ரொம்ப பெருமை தான். தம்பி முருகதாஸ் தான் பெருசு, தம்பிங்க 2 பேரும் சின்னது, அவங்க அக்காங்க 3 பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இதில் இப்போ தம்பி மட்டும்தான் இப்போ தலையெடுத்து இந்த படம் சினிமா துறைக்கு போய் இப்போ குடும்பத்தை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பார்த்துக்குது. நல்லா இருக்கிறாங்க பசங்க இப்போ தம்பியால். ஏன்னா அக்காங்களும் பார்த்து பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அவங்க அம்மாவையும் நல்லா கவனமாக பார்த்துக்குதுங்க, எல்லாம் செஞ்சுக்குதுங்க. சரி, கவர்மெண்ட் ஸ்கூல் ஹை ஸ்கூலில் தான் படிச்சிச்சு 12வது வரைக்கும். இருந்தாலும் தம்பி இங்கே வந்தால் கள்ளக்குறிச்சிக்கு வந்துச்சுன்னா நல்லா எளிமையாக எல்லாத்தையும் பசங்களை பத்திரமா பார்த்துக்கும். எல்லாத்துக்கும் இங்கே வந்தாலும் நல்லா கவனித்து செய்யும். இங்கே கள்ளக்குறிச்சிக்கு வந்தாலும் வந்து சகஜமாக மனுஷாளுங்கள்ட்ட நல்லா ஏழ்மையாக தான் நடந்துக்கும். எல்லாத்திட்டையும் ஒரு பந்தபாசமாக தான் பழகும். யாரும் அவங்க இவங்கன்னு வேற்றுமை நினைக்காது. எல்லாருமே கூட பிறந்தவங்களா தான் நினச்சி எல்லாத்திட்டையும் சகஜமாக பழகும், செய்யும். எல்லாத்துக்கும் ஒரு உதவினாலும் தம்பி கண்டிப்பாக செய்யும். இப்போ பாப்பாவுக்கு மஞ்சள் தண்ணி நீராட்டு விழா வச்சுருந்துச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் இங்கே வந்து பெருமை பண்ணிட்டு தான் போயிருக்குது.
நாங்கள் அம்மா இருக்கிறதுனால மஞ்சள் தண்ணி வைங்கன்னு நாங்கள் தெரு மக்கள் எல்லாரும் விசாரித்து சொன்னோம். சரி உங்களுக்கோசரம் செய்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லி இப்போ பாப்பாவுக்கு மஞ்சள் தண்ணி வச்சிச்சு. இது எல்லாத்துக்கும் தெரு மக்களுக்கு எல்லாத்துக்கும் கள்ளக்குறிச்சியில் இருந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமை தான் இது. தம்பி இந்த ஒரு விசேஷம் பண்ணதால எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். மெயினாக எங்களை வேற்றுமை பார்க்காம இங்கே இருக்கிறவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு விழாவுக்கு வர சொல்லி எல்லாம் ஆடம்பரமாக நல்லா செஞ்சு எல்லாம் நல்லா கவனித்து ஏன்னா நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துச்சு. மக்களும் சந்தோஷமாக பார்த்து ஒரு மன நிம்மதியாக இருந்தாங்க. படம் எடுத்தது ரொம்ப ஹிட் ஆச்சு. இருந்தாலும் தம்பி இந்த அளவுக்கு உகந்து இருக்கிறது நாங்கள் எல்லாருமே பெருமையாக நினச்சி சந்தோஷப்பட்டோம். இருந்தாலும் அவ்வளோ கஷ்டத்துல இருந்து இந்த படம் எடுத்து தம்பி ஓரளவுக்கு மின்னுக்கு வந்தது எங்களுக்கு கள்ளக்குறிச்சி மக்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். டீ கடைக்கெல்லாம் போய் ஜாலியாக தான் இருக்கும். தெரு மக்கள்கிட்ட எல்லாத்துலேயும் வெளியே கடைக்கு சகஜமாக தான் போய் வருவோம். அதனால் அது ஒன்றும் வேற்றுமை நினைக்க மாட்டாங்க. யார் வந்தாலும் சகஜமாக எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசும். எப்பயும் போல தான் இங்கே வந்து கள்ளக்குறிச்சிக்கு ஒரு ரவுண்ட் அடித்து எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு தான் போவோம். விக்ரம் டீ கடைக்கு தம்பி கண்டிப்பாக போய் டீ குடிச்சிட்டு தான் வரும். அது குடும்பத்தோடு அதுவும் போய் டீ குடிச்சிட்டு தான் வரும். அங்கே கள்ளக்குறிச்சிக்கு எம்மா இங்கே பெருமா கோயில் தெருவில் எம்மா கோயிலுங்கள் இருந்தாலும் முருகதாஸ் தான் ரொம்ப இயக்குனர், ரொம்ப கிட்டாக இருப்பார். இங்கே எங்களுக்கு அவரு தான் ரொம்ப பிடிச்ச ஒரு தம்பியாகவும் இருக்கும்.
இயக்குனர் AR Murugadoss அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தும் இன்றும் வரையும் கள்ளக்குறிச்சிக்கு வந்தால் இந்த விக்ரம் டீ கடைக்கு வராமல் போக மாட்டாராம். ஏன்னா அவருக்கு மிகவும் பிடித்த டீ கடையும் அங்கே உள்ள நபர்களும் இவருக்கு நண்பராகவும் கூறப்படுகிறார்கள். நாங்களும் அந்த டீ கடையில் டீயை குடிச்சு பார்த்தோம். உண்மையாகவே மிக அருமையாக இருந்தது. அங்கே உள்ள நபர்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையாகவே AR Murugadoss இந்த டீ கடைக்கு அடிக்கடி வருவாராம். அடுத்ததாக இயக்குனர் AR Murugadoss அவருடைய ஆரம்ப கால வீட்டை பார்க்கறதுக்காகவும் அவர் எப்படியெல்லாம் திரைத்துறையில் கஷ்டப்பட்டு சாதிச்சார் என்ற விஷயங்களையும் அங்கே உள்ள மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நாங்கள் அவர் வீட்டை நோக்கி சென்றிருந்தோம். AR Murugadoss அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஓடு வீட்டில் தான் இருந்தாருங்க. அவர் சினிமா துறையில் கடின உழைப்பால் ஜெயிச்சதுக்கு அப்புறமா தன் தம்பிகளுக்காகவும் தங்கைக்காகவும் இவ்வளவு பெரும் மிகப்பெரிய வீட்டை கட்டி கொடுத்துருக்காரு. அவர் தெருவில் உள்ள மக்களையும் அவர் நண்பர்களையும் சில பேரை சந்தித்து பேசணும். ஆனால் அவர்கள் வீடியோ பைட்டு எங்களுக்கு கொடுக்கலைங்க. அந்த தெருவில் உள்ள மக்களும் அவருக்கு நெருங்கிய நண்பர்களும் சில விஷயங்கள் AR முருகதாஸை பற்றி எங்களுக்கு சொன்னாங்க. அந்த விஷயத்தில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கடின உழைப்பை போட்டு விடாமுயற்சியால் ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனராக இருந்துட்டு இருக்காரு. AR Murugadoss அவருடைய தெருவில் வசிக்கும் பழைய நண்பர்கள் கள்ளக்குறிச்சிக்கே பெருமை எங்கள் AR Murugadoss என்று சந்தோஷத்துடன் கூறினார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் ஓடு வீடாக இருந்தது. பின்பு நாளடைவில் இந்த வீடு மாடி வீடாக கட்டப்பட்டுள்ளது. இதுதான் AR Murugadoss அவர்களின் பிறந்த ஆரம்ப கால பூர்வீக வீடு.
இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.